எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது Aim To TNPSC channel. நான் உங்களோட ராஜ் பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்னடா தலைப்பு போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் கமிட்டி அப்படிங்கிறது கண்ணில் மாட்டுச்சு. என்னடா அந்த 6வதுலேருந்து 12வது புக் வரையும் என்னதான்டா கமிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு 23 கமிட்டி அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. அந்த 23 கமிட்டி நீ ஒரு வீடியோவில் போட்டுருவியா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. சத்தியமாக என்னால் முடியாது. அது ரொம்ப லென்த்தாக போகும், உங்களுக்கும் சிரமமாயிரும், எனக்கும் சிரமமாயிரும். அதனால் நம்ம ரெண்டு பாட்டாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ மொதல் பாட்டை வந்து பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கமிட்டி பார்க்கலாம் வாங்க. டிராஃப்டிங் கமிட்டி, வரைவு குழு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்போ நியமித்தாங்க அப்படின்னா 29 ஆகஸ்ட் 1947 வந்து நியமிச்சிருக்காங்க. இதில் மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் அப்படின்னா 7 பேர் வந்து இருந்திருப்பாங்க, தலைவர் அம்பேத்கரையும் உட்பட. ஓகேங்களா? இதில் ஆலோசகராக இருந்தவர் தான் பெனகல் நரசிங் ராவ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் BN Rao அப்படின்னு சொல்லி படிச்சிருந்துருப்பீங்க. இது ரெண்டையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினில் பொறுத்த வரைக்கும் ஒரு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஃபார்ம்லாம் கேட்டிருக்காங்க. அந்த நேமோட ஃபுல் ஃபார்ம்லாம் கொஞ்சம் அதையும் பார்த்துக்குங்க. இந்த குழு என்ன பண்ணாங்க, அரசியலமைப்பு சட்டத்தை வந்து என்ன பண்ணாங்க, அமைச்சாங்க. அதில் 22 பகுதி, 395 பிரிவு, அதுக்கப்புறம் 8 அட்டவணை அப்படிங்கிறது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இருந்திருக்கும். இப்போ 25 பகுதி, 12 அட்டவணை, அப்புறம் சட்டப்பிரிவு வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்குலாம் தெரிஞ்சது தான். எப்போ வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க அப்படின்னா 1948 பிப்ரவரி 21 வந்து சப்மிட் பண்ணியிருந்திருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வரைவு குழுவோட வழிகாட்டியை கேட்டாங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அப்படிங்கிறது நீங்கள் சொல்லணும். ஓகேவா? ஓகே. இப்போ நம்ம வரைவு குழுவில் 7 பேர் பார்த்தோம் இல்லையா, அந்த 7 பேர் யார் யார் அப்படிங்கிறத பார்த்துட்டோம் அப்படின்னா இது ஓரளவுக்கு முடிஞ்சிடும் அப்படிங்கிறது நினைக்கிறேன். டாக்டர் BR Ambedkar வந்து தலைவராக இருந்திருப்பாங்க. இவர் தான் வந்து சேர்மேன். ஓகேவா? அடுத்து சர் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் அப்படிங்கிற ஒரு, என் கோபாலசுவாமி ஐயங்கார் அப்படிங்கிறவர், இவர் தான் என்ன பண்ணியிருந்திருப்பார் அப்படின்னா ஜம்மு காஷ்மீருக்கு ஆர்டிக்கல் 370 அப்படிங்கிறத டிராஃப்ட் பண்ணியிருப்பார். இதை ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து KM Munshi, sir Syed Mohammad Saadulla, அடுத்து என் மாதவராவ். இந்த என் மாதவராவ் வந்து ஏன் வருவார் அப்படின்னா PL Mitter அப்படிங்கிறவர் அதுக்கு முன்னாடி வந்து இருந்திருப்பார். அவருக்கு உடல்நல குறைவினால் விலகியிருப்பார். அதுக்கு பதிலாக வந்தவர் தான் இந்த என் மாதவராவ் அப்படிங்கிறவர். அதுக்கடுத்து டிடி கிருஷ்ணமாச்சாரி. டிடி கிருஷ்ணமாச்சாரிக்கு முன்னாடி டிபி கைதான் அப்படிங்கிறவர் இருந்திருப்பார். 1948 அவர் இறந்ததுக்கு பதிலாக இவர் இந்த டிடி கிருஷ்ணமாச்சாரி அப்படிங்கிறவர் வந்திருப்பார். அடுத்து வரக்கூடிய 3 கமிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா 1956 மாநில மறுசீரமைப்பு சட்டம் அப்படின்னு ஒன்று வந்துச்சு இல்லைங்களா, அது வந்து காரணமாக இருக்கக்கூடியது இவங்க தான். ஃபர்ஸ்ட் வந்து எஸ்கே தார் கமிட்டி அப்படிங்கிறது பார்க்கலாம். இது எப்போ அமைச்சாங்க அப்படின்னா 17 ஜூன் 1948 வந்து அமைச்சாங்க. இதில் தலைவராக இருந்தது எஸ்கே தார் அப்படிங்கிறவர் தான் தலைவராக இருந்திருப்பார். இதை வந்து நியமித்தது யார் அப்படின்னா ராஜேந்திர பிரசாத் அப்படிங்கிறவர் நியமிச்சிருந்திருப்பார். இதோட நோக்கம் என்னவாக இருந்தது அப்படின்னா, இப்போது மொழிவாரி அடிப்படையில் ஒரு மாநிலம் வந்து பிரிக்கிறோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு வந்து சாத்தியமாக இருக்கும், இதை வந்து ஆய்வு செய்யுங்க அப்படின்னு போட்ட குழு தான் இந்த எஸ்கே தார் கமிட்டி அப்படிங்கிறது. ஓகேவா? இவங்க எப்போ வந்து ரிப்போர்ட்டை வந்து சமர்ப்பிச்சாங்க அப்படின்னா 10 டிசம்பர் 1948 வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. இவங்களோட அறிக்கை என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, மாநிலங்களை வந்து மொழிவாரியாக பிரிக்கிறத வந்து ஏற்றுக்க முடியாது, ஏன் அப்படின்னா இது நிர்வாக ரீதியாகவும் இல்லை நிதி சிக்கல்களை வந்து ஏதாச்சும் வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி இந்த கமிட்டி அப்படிங்கிறது பரிந்துரை அப்படிங்கிறது கொடுத்துருந்துருப்பாங்க. அப்போது இந்த மொழிவாரி மாநிலங்களை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக போடப்பட்ட முதல் கமிட்டி எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா எஸ்கே தார் கமிட்டி அப்படிங்கிறது நீங்கள் சொல்லணும். அவ்வளோதான் இந்த எஸ்கே தார் கமிட்டியை பொறுத்த வரைக்கும். அடுத்து ஜேவிபி கமிட்டி. ஜேவிபி கமிட்டி 1948 டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. இதோட நோக்கம் என்னவா இருக்குது அப்படின்னா தார் கமிஷன் வந்து பரிந்துரை கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதை வந்து என்ன பண்ணுங்க, மறுபரிசீலனை வந்து செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. ஏன் வந்து மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னா இந்த தார் கமிட்டி போட்ட அந்த ரிப்போர்ட்டுனால ஒட்டுமொத்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து கிளர்ச்சி அப்படிங்கிறது இதில் ஈடுபடுவாங்க. அப்போது அதை வந்து நீங்கள் கொஞ்சம் ஆராயுங்க அப்படின்னு போடப்பட்ட கமிட்டி தான் இது. இதில் உறுப்பினர்கள் வந்து 3 பேர் வந்து இருந்திருப்பாங்க. ஜவஹர்லால் நேரு, அதுக்கடுத்து வல்லபாய் பட்டேல், அதுக்கடுத்து பட்டாபி சீதாராமையா. இவங்க அறிக்கை வந்து எப்போ சமர்ப்பிச்சாங்க அப்படின்னா 1 ஏப்ரல் 1949 வந்து சமர்ப்பிக்கிறாங்க. இவங்க என்ன பரிந்துரை கொடுக்குறாங்க அப்படின்னா மொழிவாரி அடிப்படையில் மாநிலங்களை வந்து அமைக்கிறது இது ஒரு சரியான காலமாக வந்து இருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ எப்படி வந்து பிரிக்கலாம் அப்படின்னா நிர்வாக வசதிக்காகவும் நாட்டோட ஒரு ஒற்றுமைக்காகவும் வந்து மாநிலம் வந்து அமைஞ்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் அந்த புவியியலை சார்ந்தா இருக்கட்டும், அப்புறம் இயற்கை வளங்கள், அது அடிப்படையில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா மாநிலத்தை வந்து பிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜேவிபி கமிட்டி அப்படிங்கிறது ரிப்போர்ட் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. ஓகேவா? சரி, ஓகே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபசல் அலி ஆணையம், ஃபசல் அலி கமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்தியா வந்து நீங்கள் மொழிவாரியாக வந்து பிரிங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அவங்க 2 பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா மொழிவாரியாக பிரிக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்க மொழிவாரியாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ அந்த 2 கமிட்டியும் ஒரே மாதிரி வந்து இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது கொடுத்துருந்தாங்க ரிப்போர்ட் அப்படின்னு. ஆனால் இந்த ஃபசல் அலி கமிட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மொழிவாரியாக நீங்கள் பிரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்போ அமைச்சாங்க? 1953 வந்து அமைச்சாங்க. தலைவர் யார் இருந்தாங்க அப்படின்னா ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஃபசல் அலி அப்படிங்கிற ஒரு தலைவராக வந்து இருந்திருக்காரு. இதில் உறுப்பினர் வந்து 2 பேர். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. KM Panikkar, அதுக்கடுத்து குன்ஸ்ரோ அப்படிங்கிறவங்க இருந்திருப்பாங்க. இதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து இது அமைக்கப்பட்ட காரணம் என்ன அப்படின்னா ஆந்திர மாநிலம் வந்து மொழிவாரியாக வந்து பிரிச்சிருந்திருப்பாங்க. சரியா? அப்போது அதுக்கு பின்னாடி எங்களோட மாநிலம் வந்து பிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கோரிக்கை வச்சதன் விளைவாக வந்து போட்ட ஆணையம் தான் ஃபசல் அலி ஆணையம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதனோட முக்கிய விளைவு என்ன ஆனிச்சு அப்படின்னா இவங்க கொடுத்த பரிந்துரையில் 1956 மாநில மறுசீரமைப்பு சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வந்துட்டாங்க. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். 1956 மாநில மறுசீரமைப்பு சட்டத்தோட முக்கிய அம்சமாக என்ன இருந்துச்சு அப்படின்னா மாநிலத்தை ஒரு 3 இதாக வந்து பிரிக்கிறாங்க. ஆ, ஆ, இ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 வகையாக வந்து பிரிக்கப்படுது. மாநில எல்லைகளை வந்து வரையறுக்கப்படுது. சரிங்களா? மாநிலங்கள் இந்திய ஒன்றியத்திற்கு வந்து உட்பட்டதாக வந்து இருந்திருக்கு. ஓகேவா? என்ன அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கண்ட்ரோலில் எல்லா மாநிலமும் வந்து இருக்கிற மாதிரி வந்து என்ன சொல்லியிருந்திருக்காங்க அந்த 1956 மாநில மறுசீரமைப்பு சட்டத்தில்.
இதில் முக்கியத்துவமாக நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்தியாவில் வந்து மாநில மறுசீரமைப்புக்கான அடித்தளம் போட்ட முக்கிய ஆணையம் வந்து எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா ஃபசல் அலி ஆணையம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மொழிவாரி மாநிலங்களுக்கு வந்து வழிகாட்டி அப்படின்னு நம்ம சொல்லலாம். 1956 சட்டத்தோட அடிப்படைன்னு நம்ம சொல்லலாம். இந்த ஃபசல் அலி கமிட்டியை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ராம்நந்தன் கமிட்டி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கமிட்டி. இது எப்போ வந்து நியமிச்சாங்க அப்படின்னா 1993 வந்து நியமிச்சாங்க. இதனோட நோக்கம் என்னவா இருக்குது அப்படின்னா, அந்த பிசி பேக்வேர்ட் கிளாஸில் இருக்கக்கூடிய அந்த கிரீமி லேயரை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போடப்பட்ட கமிட்டி தான் இது. அது என்ன கிரீமி லேயர் அப்படின்னா, இந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகுப்பினர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க இதில் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பின்தங்கி இருக்க மாட்டாங்க. அதுலேயுமே வந்து ஓரளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சவங்க அப்படிங்கிறவங்க இருந்திருப்பாங்க. அவங்கள தான் வந்து கிரீமி லேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அவங்கள வந்து என்ன கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற அடையாளம் காணணும் அப்படிங்கிறதுக்காக போடப்பட்ட கமிட்டி தான் அந்த ராம்நந்தன் கமிட்டி அப்படிங்கிறது. தலைவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ராம்நந்தன் அப்படிங்கிறவங்க தான் இருக்காங்க. இவங்களோட அறிக்கை 1993 வந்து சமர்ப்பிக்கப்படுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போது அறிக்கையை வந்து ஏற்றுக்கிட்டு நடைமுறை வந்து படுத்துகிறாங்க. இவங்க முக்கிய பரிந்துரையாக என்ன இருக்குது அப்படின்னா, கிரீமி லேயர் அடையாளம் காண அளவுகோலை வந்து வழங்கினாங்க. சரிங்களா? இந்த இவ்வளோ சேலரி வாங்கினாங்க அப்படின்னா அவங்களாம் இந்த லேயருக்குள்ளே வருவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? அப்போது இந்த அளவுகோல் தான் இப்போது தற்போது இருக்கக்கூடிய அந்த ஓபிசி இடஒதுக்கீட்டில் வந்து பயன்படுத்தப்படுது அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ முக்கியத்துவமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, கிரீமி லேயர் அப்படிங்கிற கருத்தை வந்து அறிமுகப்படுத்தினது எந்த கமிட்டின்னு கேட்டாங்க அப்படின்னா ராம்நந்தன் கமிட்டி அப்படிங்கிறது சொல்லலாம். இடஒதுக்கீட்டு உண்மையான பின்தங்கியவர்களுக்கு செல்லும் வகையில் வந்து வழிகாட்டியது அப்படின்னு கூட இந்த கமிட்டியை பற்றி சொல்கிறாங்க. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான கமிட்டி ஸ்வரன் சிங் குழு. சரிங்களா? ஸ்வரன் சிங் கமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்போ அமைச்சாங்க அப்படின்னா 1976 வந்து அமைச்சாங்க, காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது. சரிங்களா? இந்திரா காந்தி அம்மையார் வந்து அமைச்சிருந்திருப்பாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அப்போ இதனோட நோக்கம் என்னவா இருக்குது அப்படின்னா, அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகளை வந்து சேர்த்தணும், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறத பரிந்துரைக்கிறாங்க இந்த கமிட்டி அப்படிங்கிறது. இது ஏன் வந்து அமைச்சாங்க அப்படின்னா, அப்போ உள்நாட்டு அவசர நிலை அப்படிங்கிறது போயிருந்திருக்கும், எமர்ஜென்சி போட்டிருந்திருப்பாங்க. அந்த 1975 to 77 அந்த காலகட்டத்தில் எமர்ஜென்சி அப்படிங்கிறது இருக்கும். அந்த எமர்ஜென்சிங்கும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மக்கள் எல்லாருமே பொது சொத்துக்களை வந்து சூறையாடுவாங்க. அப்போ அதை வந்து இந்திரா காந்தி அம்மையார் வந்து பார்க்குறாங்க, இதுக்கு ஏதாச்சும் நம்ம பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்வரன் சிங் கமிட்டியை கூப்பிட்டு இந்த மாதிரி கடமைகள் அப்படிங்கிற ஒரு இதை வந்து பட்டியலிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கமிட்டி அப்படிங்கிறது போடப்படுது. இவங்க முக்கியமான பரிந்துரை என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, குடிமக்களுக்கு நம்ம ஆல்ரெடி உரிமை கொடுத்துருக்கோம், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். அப்போது அவங்களுக்கு வந்து கடமைங்கிறது நம்ம வந்து கொஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா வலியுறுத்துனாங்க. இது ரொம்ப முக்கியமானது. அடுத்து அரசியலமைப்பில் அடிப்படை கடமைன்னு சொல்லிட்டு ஒரு தனி அத்தியாயமே வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமிட்டி அப்படிங்கிறது ரிப்போர்ட் வந்து கொடுக்குது.
இது இப்போது இந்த ரிப்போர்ட்டு கொடுத்ததன் விளைவாக 42வது அரசியலமைப்பு திருத்தத்தில் 1976 வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பகுதி 4A அப்படிங்கிறது ஒன்று சேர்க்குறாங்க, பார்ட் 4A அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு கீழே சட்டப்பிரிவு 51A, article 51A அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 10 அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறது வந்து குறிப்பிடப்படுறாங்க. 11வது அடிப்படை கடமை அப்படிங்கிறது 86வது அமெண்ட்மெண்ட் 2002 வந்து சேர்த்துருந்துருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஓகேவா? அப்போது இதை தான் வந்து இந்த முதல் முறையாக வந்து கடமையை வந்து அரசியலமைப்பில் சேர்க்கக்கூடிய கமிட்டி வந்து எதுன்னு கேட்டாங்கன்னா ஸ்வரன் சிங் கமிட்டி தான். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வரக்கூடிய 3 கமிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா லோக்கல் பாடிஸோட வந்து தொடர்புடையது. ஃபர்ஸ்ட் வந்து பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி. இது எப்போ நியமிச்சாங்க அப்படின்னா 1957 வந்து நியமிக்கிறாங்க. இப்போ இதனோட நோக்கம் என்னவா இருக்குது அப்படின்னா சமூக மேம்பாட்டு திட்டம், அதுக்கடுத்து தேசிய விரிவாக்க சேவை, தேசிய நீட்டிப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி படிச்சிருந்திருப்பீங்க. அப்போ இது ரெண்டுமே வந்து இயர் 9th நீங்கள் படிச்சிருந்திருப்பீங்க. அது ரெண்டும் இயர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதனோட தலைவர் யார் அப்படின்னா பல்வந்த் ராய் மேத்தா அப்படிங்கிற ஒரு தலைவராக இருந்திருக்காரு. இதனோட முக்கிய பரிந்துரை என்ன அப்படின்னா மூன்றடுக்கு பஞ்சாயத்தை வந்து பரிந்துரை அப்படிங்கிறது பண்ணுறாங்க. கிராம அளவில் கிராம ஊராட்சி அப்படிங்கிறதும் இது வந்து நேரடி தேர்தல் மூலிமா நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு வந்து ரிப்போர்ட் வந்து சொல்கிறாங்க. வட்டார அளவில் பஞ்சாயத்து சமிதி, மாவட்ட அளவில் ஜில்லா பரிஷத். இந்த ஜில்லா பரிஷத்தில் மறைமுக தேர்தல் மூலிமா உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போ இவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஒப்புதல் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. இது யார் வந்து அக்செப்ட் பண்ணாங்க அப்படின்னா தேசிய வளர்ச்சி கவுன்சில் அப்படின்னு சொல்லுவாங்க, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் அப்படின்னு சொல்லிட்டு 1958 என்ன பண்ணுறாங்க, பரிந்துரைகளுக்கு வந்து ஒப்புதல் அப்படிங்கிறது அளிக்கப்படுது. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வரக்கூடியது அசோக் மேத்தா கமிட்டி. இது எப்போ அமைச்சாங்க அப்படின்னா 1977 வந்து அமைச்சாங்க. யார் வந்து நியமிச்சாங்க அப்படின்னா மொரார்ஜி தேசாய் அப்படிங்கிற ஒரு நியமிச்சிருந்திருப்பாரு ஜனதா பார்ட்டி கவர்மெண்ட்டில். ஓகேவா? அப்போ இதனோட நோக்கம் வந்து என்னவா இருக்குது அப்படின்னா பஞ்சாயத்து ராஜ் அமைப்போட செயல்திறனை வந்து ஆய்வு செய்கிறதுக்கும் அப்புறம் மேம்படுத்துறதுக்கும் வந்து பரிந்துரை வந்து பண்ணியிருக்கும் இருந்தது. யார் வந்து தலைவராக இருந்தாங்க அப்படின்னா அசோக் மேத்தா அப்படிங்கிற ஒரு தலைவராக இருந்திருப்பார். அறிக்கை வந்து சமர்ப்பித்த ஆண்டு 1978 வந்து சமர்ப்பிச்சிருப்பாங்க. இவங்க முக்கிய பரிந்துரை என்னென்ன வச்சாங்க அப்படின்னா, இவங்க என்ன பரிந்துரைக்கிறாங்க அப்படின்னா இரண்டடுக்கு பஞ்சாயத்து அப்படிங்கிறது பரிந்துரைக்கிறாங்க. அதான் 2 டயர் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஜில்லா பரிஷத் அப்படிங்கிறது மத்திய நிர்வாக அலகாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரிப்போர்ட் அப்படிங்கிறது சொல்லுது. இந்த தேர்தல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மாநில தேர்தல் ஆணையமே வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த பஞ்சாயத்தில் வந்து எஸ்சி எஸ்டி அப்புறம் வந்து பெண்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து ரிசர்வேஷன் அப்படிங்கிறது கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஊராட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து செயல்பாடுகளையும் வந்து பங்கு பெறணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அரசியல் கட்சிகள் எல்லா நிலை தேர்தலையுமே வந்து பங்கு பெறணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது நம்மளோட புக்கு கண்டென்ட். ஓகேவா? அடுத்து GVK Rao குழு வந்து பார்க்கலாம். இந்த GVK Rao கமிட்டியை பொறுத்த வரைக்கும் எப்போ அமைச்சாங்க அப்படின்னா 1985 வந்து அமைச்சாங்க. இது யார் வந்து நியமிச்சது அப்படின்னா திட்டக்குழு, பிளானிங் கமிஷன் அப்படிங்கிறது நியமிச்சிருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. அப்போ இதனோட நோக்கம் என்னவா இருக்குது அப்படின்னா பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் செயல்திறன் மற்றும் கிராமப்புற வளர்ச்சி திட்டங்களை மேம்படுத்த பரிந்துரை செய்தது.
இது வந்து கிராம லெவலில் வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை அப்படிங்கிறது கொடுத்துருந்துருக்கு. தலைவர் யார் இருக்காங்க அப்படின்னா GVK Rao அப்படிங்கிறவர் தலைவராக இருக்கார். அறிக்கை வந்து எப்போ சமர்ப்பிச்சாங்க அப்படின்னா 1986 சமர்ப்பிச்சாங்க. சரிங்களா? திட்டக்குழுவால் நியமிக்கப்படுறது வந்து வேறற்ற புற்கள் அப்படிங்கிற ஒரு கூற்று வந்து நம்மளோட புக்கில் வந்து கொடுத்து வந்திருப்பாங்க. இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து நம்ம எல்.எம். சிங்வி கமிட்டியை பற்றி பார்க்கலாம். இது எப்போ வந்து அமைச்சாங்க அப்படின்னா 1986 வந்து அமைச்சாங்க. யார் நியமிச்சது அப்படின்னா ராஜீவ்காந்தி அரசு, அந்த கவர்மெண்ட் வந்து நியமிச்சிருந்திருக்கும். இதோட நோக்கம் வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னா ஜனநாயக மற்றும் வளர்ச்சிக்கான பஞ்சாயத்து ராஜ் நிறுவனத்தை புத்துயிர் பெறுவதற்கான ஒரு குழு தான் அந்த எல்.எம். சிங்வி குழு. சரிங்களா? அது வந்து ஒரு அப்டேட் வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக போடப்பட்ட பஞ்சாயத்து ராஜை வந்து அந்த லோக்கல் பாடிஸை வந்து அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக போடப்பட்ட கமிட்டி தான் இந்த எல்.எம். சிங்வி குழு அப்படிங்கிறது. இதில் தலைவர் யார் இருக்காங்க அப்படின்னா எல்.எம். சிங்வி அப்படிங்கிறவங்க இருக்காங்க. இவங்க முக்கிய பரிந்துரைகளாக நம்ம வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு ரீதியான அங்கீகாரம் வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை அப்படிங்கிறது கொடுத்துருந்துருப்பாங்க. அடுத்து பஞ்சாயத்துகளை வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னா கூடுதல் நிதியை வந்து ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரைக்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னா உள்ளாட்சி அமைப்புகளோட அதிகாரத்தை வந்து பரவலாக்கம் பண்ணணும், மக்கள் பிரதிநிதித்துவம், மக்கள் பிரதிநிதிகள் நிர்வாகத்தில் பங்கேற்கும் உரிமையை வந்து வலுப்படுத்தணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இவங்களோட பரிந்துரை அப்படிங்கிறது இருக்குது. இதனோட பயன் என்ன அப்படின்னா எல்.எம். சிங்வியோட பரிந்துரை எல்லாமே பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளை மேம்படுத்துவதற்கான ஒரு முக்கிய படியாக வந்து இருந்திருக்கும். இந்த பரிந்துரைகளின் விளைவாக என்ன நடந்திருக்கும் அப்படின்னா 1992 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டு கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு சட்டப்பூர்வமான அதிகாரமும் அந்தஸ்தும் வந்து வழங்கப்பட்டிருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து துங்கன் கமிட்டியை பற்றி பார்க்கலாம். இந்த கமிட்டி என்ன பண்ணும் அப்படின்னா உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வந்து அரசியலமைப்பு அங்கீகாரத்தை வந்து பரிந்துரைச்சிருக்கும். சரிங்களா? இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் உள்ளாட்சி அமைப்பில் அப்பப்போ வந்து தேர்தல் வந்து நடத்தணும். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட அரசியலமைப்பு அப்படிங்கிறது திருத்தம் வந்து மேற்கொள்ளணும். அதுக்கடுத்து நிதியுடன் அவற்றுக்கான பொருத்தமான செயல்பாடுகளை வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைச்சது தான் இந்த துங்கன் கமிட்டி. இவங்களை பற்றி ஒன்றும் பெருசாக வந்து நம்மளுக்கு தேவையில்லை, சும்மா வந்து வாசிச்சு மட்டும் விடுங்க போதும். அவ்வளோதாங்க. நம்ம ஒரு 11 கமிட்டியை வந்து நம்ம பார்த்துருக்கோம். மீதி வந்து அடுத்த பாட்டில் நம்ம பார்க்கலாம். நன்றி.